Sollarangam. Title sponsor Prithvi Innerwears, powered by SVB Chits India Private Limited. Co sponsors Deccan Karvel Pumps, Simta Asterix, Window, Door and Interior Solutions, Sri Aarthi Jewellery, Coimbatore.
Madam mention பண்ணியிருந்தாங்க, இந்திய கனடா உறவில் ஸ்ட்ரைக்கர் ஆர்மட் வெஹிக்கிளுக்கு பதிலாக வீல்டு ஆர்மட் வெஹிக்கிள் டாடா தயாரிப்பு டிஆர்டிஓடைய ரிசர்ச் நம்ம வாங்க போகிறோம் அப்படின்ட்டு. மிக முக்கியமான ஒரு செய்தி ஏன்னா நான் இங்கே இருந்துட்டு நான் சொல்லாமல் இருந்தேன்னா சரியாக இருக்காது. 2018-19 புல்வாமா தாக்குதல், நம்மளுடைய 40 வீரர்கள் வீரமரணம் அடைஞ்சதை நம்ம பார்த்துருப்பீங்க. அந்த காட்சிகளை பார்க்கவே முடியாது உங்களால், ஏன்னா உடல் சிதறினாங்க. அந்த நிகழ்வுக்கு பிறகு கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி இருக்கக்கூடிய ஒரு பேராசிரியர் மற்றும் அவருடைய ஸ்டூடெண்ட்ஸ் யோசிக்கிறாங்க, இதுக்கு நம்மளால் எதாவது பண்ண முடியுமான்ட்டு. அவங்க ஒரு துறை வந்து காம்போசிட் இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மெட்டல்ஸ் எல்லாம் சேர்த்து உலோகங்களை மல்டிபிளாக சேர்த்து வச்சு பண்ணக்கூடிய ஒரு ரிசர்ச். அதுக்கு பிறகு அது புரு வடிவெடுக்குது. அது வடிவெடுத்து அந்த மெட்டீரியலை கிரியேட் பண்ணுறாங்க, உருவாக்குறாங்க. 2021 நம்ம கோவில்ல எல்லாம் பிஸியாக இருக்கும்போது இதற்கான சோதனை வந்து சியாச்சனில் நடக்குது. உலகத்துக்கு நம்ம யாருக்குமே தெரியாது. அதன் பிறகு இதோடைய இது அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்ட் ப்ரூஃப், வெடிகுண்டு தாக்குதலின் போது வீரர்களை காப்பாற்றுறதுக்கு புல்லட் ப்ரூஃப், நம்மளுடைய கவசம், அதன் பார்த்தீங்கன்னா ஃபயர் ப்ரூஃப், இந்த மூணும் சேர்த்து ஒரே மெட்டீரியல் வந்து அவங்க செஞ்சு முடித்தாங்க. அந்த சோதனையெல்லாம் முடித்து அதோடைய அடுத்த லெவல் நேட்டோ 2, நேட்டோ 2ன்றது ஒரு சர்வதேச தரம், அதையும் முடித்து நேட்டோ 5 அந்த டெக்னாலஜியும் முடித்து அது வந்து இப்போ இந்திய இராணுவத்துக்கு அந்த கல்லூரி மற்றும் அந்த சம்மந்தப்பட்டவங்க இலவசமாக வழங்கியிருக்காங்க. அந்த கல்லூரியின் பெயர் அமிர்தா யூனிவர்சிட்டி. அந்த பேராசிரியரின் பெயர் ப்ரொஃபஸர் சஞ்சய் பௌமிக். நான் அதை கேட்டுட்டு என்னுடைய ஒரு யூடியூப் சேனல் ஒரு எல்லாருக்கும் ஒரு இதுக்காக நடத்திக்கிட்டு இருக்கேன். அதன் பிறகு அவர் தொடர்பு கொண்டு நம்ம நண்பர்கள் எடுத்து நான் இதுக்காக வந்தேன். நான் வந்து அவரை தனியாக பேட்டி எடுத்தேன். பேட்டி எடுத்துகிட்டு இருக்கும்போது அவர்கிட்ட கேட்டேன் நான், இது உங்களை வேறு யாராவது அப்ரோச் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. சார் சொன்ன மாதிரி அவருடைய நம்பர், இமெயில் முகவரி, ஃபோன் நம்பர் தேடி சைனாலேருந்து ஃபோன் வருது. அமெரிக்கா ஒரு விலையை வைக்கிறாங்க. அந்த பேட்டன்ட்டோடைய மதிப்பு மட்டும் 2500 கோடி. எல்லாம் முடிச்சுட்டு இதெல்லாம் நான் அதுக்காக பண்ணலைங்க, நம்ம இதுக்காக பண்ணணும்னு சொல்லிட்டு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எங்கேயோ நடக்கக்கூடிய ஏதோ ஒன்றுக்கு சொல்யூஷன் வந்து நம்ம கோயம்புத்தூர்லேருந்து போயிருக்குது. எனக்கு ஒரு மிகப்பெரிய பெருமையாக நான் சொல்லுவேன். ஏன் இதை வந்து ஒரு இது எனக்கு மேடை கிடைக்கின்றதுக்காக நான் பேசலை, ஏன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும் என்ன நடந்துட்டு இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் காலேஜ் கேன்டீன் போயிருந்தோம். ஒரு 3 மணிக்கா சரி சாப்பிட்லாம் அப்படின்னு போனோம்னா அங்கே சொன்னார், கேட்டீங்கன்னா சாப்பாடு முடிஞ்சதுங்க அப்படின்னாரு. நான் அப்படி திரும்பி பார்த்தேன், நீங்கள் எங்கே இருக்க வேண்டியவர், நீங்கள் ஒரு கமர்ஷியலாக யோசிச்சிருந்தா நீங்கள் என்னவோ இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் அடுத்த கட்டத்தை நோக்கி போயிருக்காரு. அதை பற்றி நான் இப்போ ஓப்பனாக பேச முடியாது, வரும்போது உலகத்துக்கே தெரிய வரும் நம்ம என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு.
பாருங்க, ஆரம்பிக்கும் போது சொன்னாங்க, தேசியம், தெய்வீகம், தமிழ், இது மூன்று தான் தாரக மந்திரம்னு சொன்னாங்க. தமிழகம்னாலே தேசியம், தெய்வீகம், தமிழ், இது மூணு தாங்க. இதை யாராலையும் வந்து மாற்ற முடியாது. அது ஒரு சின்ன உதாரணம் கொடுக்குறேங்க. ஜெனரல் பிபின் ராவத் அவர்கள் இதே பக்கத்தில் நீலகிரி மலையில தான் ஒரு ஹெலிகாப்டர் விபத்தில் காலமாயிட்டாரு. அவருடைய உடல் வந்து எடுத்துட்டு வரும்போது வழி நெடுகும் மக்கள் நின்று அவருக்கு வீர வணக்கம் செலுத்தியிருக்காங்க. அதுதாங்க தமிழகம். இந்த தமிழகத்தை மாற்ற முடியாது யாராலும்.
கடைசியாக ஒரு வார்த்தை, இந்த ஹாட் பவர் செஷனை வைண்ட் அப் பண்ணுறதுக்கு முன்னால் மிஸ்டர் பிபின் சொன்னார், ஏன் இந்த மாதிரி இந்தியாக்குள்ளே இருந்துக்கிட்டே ஏன் இந்த மாதிரியான ஒரு வேலைகளை செய்கிறார்கள் இந்திய குடிமகனாக இருக்கும்போதுன்னு. அதுக்கு சமீபத்தில் சஞ்சீவ் சன்யால்னு அவர் வந்து பாரத பிரதமருடைய பொருளாதார ஆலோசக குழுவில் அவர் ஒருவராக இருக்கிறார், மிக முக்கியமானவர். அவர் ஒரு பேட்டியில் ஒன்று சொல்கிறார், இந்தியாக்குள்ளே இருந்தே வெளியிலிருந்து சதி செய்வதுங்கிறது வேற, ஆனால் இந்திய கரங்களை கொண்டே இந்திய கண்ணை குத்துவது அப்படிங்கிறது எப்படி நடக்குது அப்படின்னா, அவர் ஒரு மிக எளிதாக ஒன்றை சொல்கிறார். உங்களுக்கு ஃபெல்லோஷிப் வேணும் அப்படின்னா, ஃபாரின் யூனிவர்சிட்டிஸில் ஃபெல்லோஷிப் வேணும் அப்படின்னா மிக எளிதாக அவர்களால் கொடுக்க முடிகிறது. ஏன்னா இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் அவர்கள் கையில், மிக பிரபலமான மிக முக்கியமான அதில் சீட்டு கிடைக்காதான்னு நினைக்கிற இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் அவர்கள் கையில். அவர்கள் அதை காட்டி ஆசை காட்டி தங்களுடைய குழந்தைகளுக்கு தங்களுடைய வாரிசுகளுக்கு அதில் ஃபெல்லோஷிப் கொடுக்கணும்னா இவர்கள் மிக எளிதாக அந்த இதை பேசுகிறார்கள். ப்ரெஸ்ஸில் வந்து நமக்கு குளோபல் லெவலில் ப்ரெஸ் ப்ரெசன்ஸுங்கிறது கிடையவே கிடையாது. ஒரு நேரேட்டிவ் செட் பண்ண முடிகிறதுன்னா அதற்கான எந்த தளத்தையும் நாம் இன்னும் உருவாக்கவில்லை. இது இன்னொரு காரணம். ப்ரெஸ் பீப்புளை மிக எளிதாகன்னா அவங்களுக்கும் நிறைய குளோபல் பிளாட்ஃபார்மில் மிகப்பெரிய பதவிகளும் விருதுகளும் வழங்கப்படுகிறது. இது எல்லாம் கிடைக்கும்போது மிக எளிதாக அவர்களுக்கு மட்டும் இல்லை, அவர்களுடைய வாரிசுகளுக்கும் சேர்த்து கனவிலும் காண முடியாத பல சௌகரியங்கள் சலுகைகள் கிடைக்கும்போது மிக எளிதாக அந்த செயலை அவர்களால் செய்ய முடிகிறதுங்கிறது தான். இதை மாற்றி அமைக்கணும்னா நாம் பதிலுக்கு அந்த மாதிரியான ஒரு பிளாட்ஃபார்மை உருவாக்க ஆரம்பிக்க வேண்டும்ங்கிறது தான்.
Sollarangam title sponsor Prithvi Innerwears, powered by SVB Chits India Private Limited, co sponsors Deccan Karvel Pumps, Simta Asterix, Window Door and Interior Solutions, Sri Aarthi Jewellery Coimbatore.